சாப்பிட முடியாது. கோயில் திருவிழா. அதனால இன்னைக்கு மட்டன் எடுத்துட்டு வந்து சாப்பிட்டாச்சு. இன்னும் ஒரு 10 நாளைக்கு நாங்க சைவம். 6 பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, sathiya creationsக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பேசலாம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். அவ்வளோதான், நானும் லைவை கட் பண்ணி லைவ் நாளைக்கு பேசுவோம். 44வது லைக் போட்டிருக்கீங்க. Thank you, மிக்க மகிழ்ச்சி. கமெண்ட் பண்ணுங்க. இதயம் பிரதர் வந்திருக்காங்க. வாங்க பிரதர் வாங்க. இனிய இரவு வணக்கம். ஹாய் சத்யா வணக்கம். சாப்பிட்டீங்களா கேட்குறீங்க. நல்லா இருக்கேன் பிரதர், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? இதயம் பிரதர் வீட்டில் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? சண்டே ஸ்பெஷல் என்ன சொல்லுங்க? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. சத்யா நான் இன்னும் சாப்பிடவில்லை, இனிதான் சாப்பிடணும், நான் நல்லா இருக்கேன் அப்படின்றாங்க நம்ம Idhayam brother. Okay okay brother okay. நான் சாப்பிட்டேன், தோசை மட்டன் குழம்பு சாப்பிட்டேன். தெம்பா சாப்பிட்டு வந்து தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன் லைவ்ல. ரிச்சர்ட் பிரதர், ராஜி மேடம் பற்றி சொல்லுங்க அப்படின்றாங்க. அவங்கள பற்றி என்ன சொல்றது பிரதர்? அதான் அவங்க கேட்டாங்க, ரிச்சர்ட் பிரதர் நல்லா இருக்காங்களான்னு கேட்டாங்க. நல்லா இருக்காங்கன்னு சொன்னேன். லைவுக்கு வந்தாங்களான்னு கேட்டாங்க, வந்தாங்கன்னு சொல்லி சொன்னேன். அவங்க நான் வீடு நம்ம வீடு தாண்டி தான், கொஞ்சம் தூரம் தான், வேலம்பட்டிக்குள்ளே இருக்காங்க அவங்க. அப்புறம் மாம்பழம் கொண்டு வந்து கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை சிஸ்டர் கொண்டு வரல, எனக்கு மட்டும்தான் கொஞ்சம் கொண்டு வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் ஓகே ஓகேன்னு சொன்னாங்க. நல்லா இருந்திருந்தா கூட நான் இதுலேருந்து 4 எடுத்து கொடுத்துருப்பேன் பிரதர். அது நம்ம அறுத்து பார்த்தோம்னா உள்ள புழுகா இருந்துச்சு. அதான் சரின்னு சொல்லிட்டு நான் கொடுக்கல. அது மழை பெஞ்சா அந்த மாதிரி ஆயிருமோ? மாம்பழம் திங்கிற ஆசையே விட்டு போச்சு பிரதர். மாம்பழம்னா அவ்வளோ பிடிக்கும். ஆனால் இப்போ வர மாம்பழங்க இப்படி இருக்கு.
எனக்கும் ராஜி மேடம் கொஞ்ச நாளாக தான் பழக்கம். இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்கள எனக்கு தெரியும். அதுவும் சித்தி பாக்கியம் சித்தி மூலியமாக தான் தெரியும் எனக்கும் அவங்கள. ஓகே, 3 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு பாய் சொல்லுங்க. நாளை காலை 7 மணிக்கு லைவில் பேசுவோம். சகோதர சகோதரிகள் அனைவரும் sathiya creationsக்கு வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு மிக்க மகிழ்ச்சி. மனசார மகிழ்ச்சியை தெரிவித்து சொல்லிக்கிறேன். அப்புறம் நாளை காலையில் 7 மணிக்கு வாங்க பேசலாம். 2 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு பாய் சொல்லுங்க ப்ளீஸ். ரிச்சர்ட் பிரதர், நான் இருக்க பயம் ஏன் அப்படின்றாங்க. Okay brother, okay okay, thank you thank you, மிக்க மகிழ்ச்சி. ஓகே, 4 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு பாய் சொல்லுங்க. நாளை காலை 7 மணிக்கு மறுபடியும் நேரலையில் பேசலாம். Okay, super super. ஒருத்தவங்க மட்டும் பார்த்துட்டு இருக்கீங்க. பாய். நாளை காலையில் லைவில் பேசலாம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.